ஐயா யாராருக்கு சொல்லுவேன்? எனக்கும் ஒரு வாக்கு எடுத்து சொல்லுவியா சொல்ல மாட்டியா? என்ன மனங்கலங்கி? சரி, என்ன குழந்தை உனக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்குது?
உங்களை தான் கேட்குறேன், சொல்லு சாமி.
ஆமாம் சாமியா, மரம் குழம்பு தான் வந்துருக்குறோம்.
கலங்க வேண்டாம். உனக்கு உண்டான இடத்த கத்திரிச்சு என்னோட ஆலயத்துல இருந்து கத்திரிச்சு உனக்கு ஒதுக்கி கொடுத்துருக்குறேன். இதுக்கு மேல எந்த இடையூறு வராது, சரியா? அவங்க அத்துல இருந்து அவங்க ஒழுங்குக்கு கத்திரிச்சு அதை எடுத்துக்கிட்டாங்க. உங்ககிட்ட தொல்லைகளோ தொந்தரவுகளோ எதுக்கும் வரமாட்டாங்க. நானும் நிலைநிறுத்தி அந்த இடத்துல அந்த சிவனோட கூட நின்று அந்த பார்வதியா கட்டி காப்பாத்தி நிலையா அந்த இடத்துல நிப்பனா குழந்தை, தயங்க வேண்டாம். இன்னில இருந்து என்னோட கருமருந்து கொண்டு போய் அந்த இடத்துல தெளிச்சு விடு, சரியா? தெளிச்சு விடு. ஏற்கனவே அந்த பிரச்சனையை உனக்கு சால்வாக்கி கொடுத்துருக்குறேன், படிப்படியா சால்வாக்கி கொடுத்துக்கிறேன். இதுக்கு மேல உன் எல்லைக்கு கிட்ட நெருங்க மாட்டாங்க. நீ மனங்கலங்க வேண்டாம். உனக்கு சண்டையோ சச்சரவோ வந்து சேராது, சரியா? உன் மகன் பிரிஞ்சு போனதையும் உன்னோட கூட்டு சேர்த்தி நான் கட்டி காப்பாத்தி கொடுக்குறேன், சரியா? நீ மனங்கலங்கி நிக்கிற, நான் ஒரு பக்கம் என் புள்ள ஒரு பக்கம் என் பிள்ளைங்க எடுத்து கூட கூட்டிக்கிட்டாங்கன்னு மனங்கலங்குறேன், சரியா? அந்த மனங்கலங்க வேண்டாம். உன் புள்ளைய கொஞ்ச நாள், சரியா, உன்னோட சேர்த்து வச்சிடுறேன். தயங்க வேண்டாம். அந்த எல்லையில எந்த ஒரு தீங்கு இல்லாத ஒதுக்கி கொடுக்கறதா குழந்தை. உனக்கு சேர வேண்டிய சொத்து அதை அடிச்சு போறதுக்கு நான் விட மாட்டேன், சரியா? நீ என்னை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற, உன்னை கட்டி காப்பாத்தி அந்த இடத்துல நிறையா இந்த சிவனா வந்து நிற்பேன். தயங்க வேண்டாம்.
ஆ
எப்பயும் போல எனக்கு ஒரு பொண்ணு வைக்கிற இடத்துல ஒரு பூஜை செஞ்சுக்கிட்டு வாணியே, அந்த இடத்துல உன் ஆயுள் உள்ளவரை நான் கட்டி காப்பாத்தி நிறையா நிறுத்துவேன், சரியா?
சரி.
தயங்க வேண்டாம்.
காலில் புண்ணு நல்லா
சாமி பண்ணி நம்மால் ஒரே நாளில் நல்லா ஆகும்.
என்னோட கர்மா அந்த வை ஒரு 3 நாளைக்கு சரி பண்ணி கொடுக்குறோம் போ.
ஆ.
ஒரு கனி கொடுப்பா. அப்பா எல்லையில இருந்து
ஆ.
பார்க்கலாம் சொன்னாங்க. இன்னைக்கு போய் பார்க்கலாங்கிற நிலையில அந்த இடத்துக்கு வந்தேன். என்னோட ஆலயமோ பிரபலமா ஆகணும், 10 பேர் வந்து சேரணும். பூஜை அந்த வருஷாந்தரம் மட்டுமே பூஜை நடந்துகிட்டு இருக்குது. மத்தியில கூட்டம் வரலன்னு மனங்கலங்கி நிக்கிற குழந்தைக்கு இந்த வாக்குடா குழந்தை. அங்காள பரமேஸ்வரி குலதெய்வம் புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா?
குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி யாருது? அங்காள பரமேஸ்வரி குலதெய்வம் யாருங்கம்மா?
ஆலயம் வச்சு வழிபட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆலயத்துல என் அக்காளுடைய உருவத்தை இப்ப கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அம்மா கோயிலை வச்சு வழிபட்டுட்டு வந்திருக்கீங்க.
என் அக்காளோட உருவத்தை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அங்காள பரமேஸ்வரி குலதெய்வம்.
நிலநிறுத்தி அந்த இடத்துல கட்டி காப்பாத்தி வருஷம் மயான கொள்ளை நான் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மயான கொள்ளையில அந்த ஒரு நாள் பூஜைக்கு மட்டுமே போய்கிட்டு இருக்குது. எப்பயும் போல என் பூஜைக்கு கூட்டமும் வரணும், உனக்கு பூஜையும் நிறக்க நடக்கணுங்கிற குழந்தைக்கு இந்த வாக்குடா. புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா?
ஆசனம் நடத்துறது நீ தானே.
சோறு அங்கே போய் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்களா இல்லை என்ன?
இருக்கு இந்த இடத்துக்கு.
புதுசாக வந்திருக்கிறீங்க, யாரும்மா அது?
அங்காள பரமேஸ்வரி மயான கொள்ளை கொண்டாடுறோம். இந்த மயான கொள்ளையில விளையாடும் நேரம் அன்னைக்கு அந்த காளிய என் அக்கால எடுத்து உருவமா
தூங்கிட்டியா இவ்வளோ வரைக்கும்?
உங்களுக்கு இல்லை.
இங்கே யாரு இருக்காங்க, ஆனால் இங்கே இருக்காங்கன்னு தெரியல. மற்ற காத்திட்டு இருக்காங்க.
இந்த காளியினுடைய நேரத்தில் இன்னைக்கு புதுசாக வேலை ஆகிட்டு இருக்குது. எனக்கு உண்டான வேலையில சின்ன சின்ன பூஜைகள் நடந்துகிட்டு இருக்குது. பெருசா இன்னைக்கு கூட்டம் வர நேரம் என்னோட அக்கால அமைச்ச நேரத்துல இருந்து 10ம் 10 விதமா அந்த இடத்துல 10 சனம் கூடுற அளவுக்கு நான் நிலையா நிறுத்தி காட்டுவேன்டா குழந்தை. தெரிஞ்சு நம்ம கேட்கலாமா கேட்கலாமா, நம்மளுக்கா வேறவங்களுக்காங்கிற மனங்கலங்கி நிற்கிறேன் அந்த குழந்தை. சரியா? அந்த இடத்துல நான் கண்டறிஞ்சு பார்த்து அந்த அந்த அங்காள பரமேஸ்வரியா என் உருவத்துல இருந்து என் காளிய உருவமா நிலையா நிறுத்தி பூஜை வாங்க போறேன்.
சரி, ஓகே.